அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பிரணவ பீடம் ஆன்மீக அறக்கட்டளையின் சார்பாக பங்குச்சந்தை ஜோதிடம் பயிற்சி வகுப்பு நடைபெறுதுங்க. ஜோதிட சாஸ்திரத்தை மட்டுமே பயன்படுத்தி பங்குச்சந்தையை கணிக்கக்கூடிய ஒரு பயிற்சி முறைங்க. இந்த பயிற்சி முறையில் ஸ்டாக் மார்க்கெட், கமாடிட்டி, பாரக்ஸ் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கூட நீங்கள் ஜோதிடத்தை பயன்படுத்தி துல்லியமாக கணிக்கலாம். முக்கியமாக இந்த பங்குச்சந்தை ஜோதிட பயிற்சி வகுப்பில் சொல்லி தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தின வர்த்தகம், அதாவது இன்ட்ராடே ட்ரேடிங். இந்த இன்ட்ராடே ட்ரேடிங்கில் இன்றைக்கி ஸ்டாக் வந்து எப்படி போகும், ட்ரெண்டிங்கை வந்து எப்படி நிர்ணயம் செய்கிறது, இன்ட்ராடேவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி லாபம் தருமா அப்படின்ற பிரசன்னத்தை எப்படி கணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து சொல்லித்தரோங்க. அதுக்கடுத்து வந்து short time investment, long time investment இந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் ஜோதிடத்தை பயன்படுத்தி கணிக்கலாம். இந்த பயிற்சி வகுப்பு இரண்டு நாட்கள் கோயம்புத்தூரில் நடைபெறுதுங்க. இந்த பயிற்சி வகுப்புக்கான புத்தகம், மதிய உணவு, சான்றிதழ் இது எல்லாமே சேர்த்து பயிற்சி கட்டணம் எட்டாயிரத்தி ஐநூறுரூபாயாக இருக்கும். இந்த பயிற்சி நடைபெறக்கூடிய தினம் அப்படின்றது ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி. இந்த ரெண்டு நாட்கள் சனி ஞாயிறு இந்த ரெண்டு நாட்கள் பயிற்சி நடைபெறுதுங்க. காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த பயிற்சி இருக்கும். இடம் பிரணவபீடம் ஆன்மீக அறக்கட்டளை, கோயம்புத்தூரில் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுதுங்க. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்க விருப்பமுள்ள நபர்கள் இங்கே WhatsApp நம்பர் கொடுக்கப்பட்டு இருக்குதுங்க. அந்த WhatsApp நம்பருக்கு நீங்களும் மெசேஜ் பண்ணுங்கள், இந்த பயிற்சியில் கலந்துக்கிறேன் அப்படின்ட்டு. இந்த பயிற்சி வகுப்பு அப்படின்றது வருடத்திற்கு இரண்டு முறை மட்டுமே நடைபெறுங்க. நிறைய பேர் நம்முடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு நாங்களும் இந்த ஸ்டாக் மார்க்கெட் astrology கிளாஸ் படிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனவே படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. திரும்ப ரொம்ப நாள் கழிச்சு தான் இந்த வகுப்பு வரும். எனவே ஸ்டாக் மார்க்கெட்டில் நல்ல வந்து ஒரு லாபம் பார்க்கணும், இன்ட்ராடே ட்ரேடிங்கை வந்து நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும், ஸ்டாக் மார்க்கெட்டை வந்து நம்ம அஸ்ட்ராலஜியை பயன்படுத்தி ப்ரிடிக்ஷன் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க இந்த வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி, வணக்கம்.